தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழகம் முழுவதும் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை மேற்கொண்டு வந்தார். 100வது தொகுதியா srirangam தொகுதியில ஒரு உரையை ஆற்றினார். அதுல குறிப்பா என்ன பேசினாரு அப்படிங்கிறது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். srirangam கோவிலை அந்நியர்கள் அழிக்க முயன்ற பொழுது அந்த கோவிலை காப்பாற்ற 12,000 தமிழ் இந்துக்கள் தலையை வெட்டி கொல்லப்பட்டார்கள். அதையும் மீறி தற்போது இந்து மதம் உயிர்ப்பாக இருந்து வருகிறது என அண்ணாமலை அப்போது பேசினார்.
இந்து அறநிலைத்துறை என்கின்ற அமைச்சரவை இருக்காது. எந்த மண்ணிலே 13ஆம் நூற்றாண்டுல 12,000 வைணவர்கள் தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து நம்பெருமானை காப்பாற்றினார்களோ அந்த மண்ணில என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய 100வது தொகுதியில நாங்கள் இதை சூளுரைக்கின்றோம்.
இந்த ஒரு விஷயம்தான் அப்போதைக்கு இன்டர்நெட்ல வைரலா பேசப்பட்டது, பகிரப்பட்டு வந்தது. அதை பற்றி இப்ப விரிவா பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கு. அந்த விஷயம் என்ன பார்க்கலாம். ஸ்ரீரங்கத்தை பூலோக வைகுண்டம் என்று அழைப்பார்கள். இது எல்லாருக்குமே தெரியும். 108 திவ்ய தேசங்களின் முதன்மையான திவ்ய தேசமும் அதுதான். அதை எப்படி அழிக்க முயற்சித்தார்கள் தெரியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. சுவாரஸ்யமான ஒரு விஷயமும் இதுல அமைஞ்சிருக்கு. முதல்ல 1311 மாலிக் கபூர், அதாவது டெல்லி சுல்தான் அலாவுதீன் கில்ஜியின் தளபதி, தென்னிந்திய கோவில்களின் பிரம்மாண்டத்தை பற்றி படிக்கிறான். அதுல srirangam பற்றி ஒரு கவிதை சமஸ்கிருதத்துல இருக்கு. சூரியன் ஸ்ரீரங்கத்தின் மீது செல்லும் போது இது தங்கமலையா இல்ல கோவிலா என குழப்பம் வருது. காரணம், கோவில்ல பெருமாளுக்கு அந்த அளவுக்கு தங்கம் இருந்திருக்கு. திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சிதம்பரம் என பல கோவில்களை மாலிக் கபூர் கொள்ளையடித்து srirangam வந்து அனைத்து நகைகளையும் செல்வத்தையும் கைப்பற்றுகிறார். அதோடு நில்லாம கோவிலுக்குள் என்னவெல்லாம் செய்யக்கூடாது என இருக்கிறதோ அது எல்லாத்தையும் செய்கிறார். ஸ்ரீரங்கத்தோடு நிற்காம தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம், ராமேஸ்வரம் என பல ஊர்களுக்கு போய் அங்கேயும் இதே போல கோவில்களுக்கு அத்துமீறி படையெடுத்து சென்று அங்கேயும் கொள்ளையடிக்கிறார். ஆனாலும் இந்து மதம் மீண்டது. நம் கோவில்கள் பழைய நிலைக்கு திரும்பிச்சு. 11 வருடங்கள் பிறகு ஸ்ரீரங்கத்துல இரண்டாம் படையெடுப்பு நடந்தது. அதாவது 1321ஆம் ஆண்டு டெல்லி துக்ளக் மன்னன் உலுக்கான் மீண்டும் தெற்கு நோக்கி படையெடுத்து வந்தான். குறிப்பா srirangam கோவில்ல கொள்ளையடிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமான பார்த்தா கண்டிப்பா அது மட்டுமே கிடையாது. இந்து மதத்தை ஒழிக்க கோவிலில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களை உடைப்பதும் இந்து மத ஓலைச்சுவடிகள் எரிப்பதும் தான் அவனுடைய முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. அந்த ஒரு நேரத்துல அப்பாவி பக்தர்கள் அரங்கனை காப்பாற்ற தயாரானாங்க. srirangam மூலவர் ரங்கநாதர் முன்னால் மிகப்பெரிய கற்சுவர் எழுப்பினார்கள். காரணம், ரங்கநாதரை காப்பாற்றதான். இல்ல அப்படின்னா ரங்கநாதனின் மூலவரையும் அந்நியர்கள் உடைத்திருப்பார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக அப்போது இருந்துச்சு. அதே போல srirangam உற்சவ மூர்த்தியை கேரளா, கர்நாடகா வழியாக திருப்பதியில் வைத்து பிள்ளை லோகாச்சாரியார் எனும் வைணவ ஆச்சாரியார் தான் காப்பாற்றினார். ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் லட்சுமி தேவிக்கும் அதே நிலைதான் ஏற்பட்டுச்சு. லட்சுமி தேவி உற்சவரை மூலவர் லட்சுமி தேவி சன்னதியின் பின்புறம் உள்ள பில்வ மரத்து அடியில் மண்ணில் புதைத்தாங்க. அதனாலதான் சிவனுக்கு உரித்தான வில்வ இலையை லட்சுமி அர்ச்சனைக்கு நம்ம இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு வரும் நம்பிக்கையா.
12,000 இந்துக்கள் கோவில் முன்னே ஒன்று சேர்ந்து கையை ஒருவரோடு ஒருவராக இணைத்துக் கொண்டு கோவிலை அழிக்க வந்த உழுக்கானை உள்ளே விடமாட்டோம் என போராட்டம் செஞ்சாங்க. அந்த படுபாவி உழுக்கான் 12,000 தமிழர்களை, இந்துக்களை தலைவெட்டி கொன்றான். காவேரி அந்த நேரத்தில் 12,000 தமிழர்களுடைய, அதாவது இந்துக்களுடைய ரத்தத்தால் சிவந்தது. அது மட்டும் இல்லாம உள்ளே போய் அங்கு இருக்கக்கூடிய மற்ற சிலைகளையும் உடைத்து கோவிலுக்குள் என்னவெல்லாம் செய்யக்கூடாதோ அது எல்லாம் செய்தார். அப்பொழுது உற்சவ மூர்த்தியை காப்பாற்ற ஏதுவாக வெள்ளாயி என நாட்டியக்காரி படைத்தளபதியை தன் நாட்டியத்தால் மயக்கி கோபுரம் மீது ஏற்றி கோபுரத்தின் உச்சியில் இருந்து தள்ளி கொலை செய்கிறார். தானும் தற்கொலை செய்து கொள்கிறார். இதனால் 2 மணி நேரம் அவகாசம் கிடைக்குது. இந்த 2 மணி நேரத்தில் தான் பிள்ளை லோகாச்சாரியார் உற்சவ மூர்த்தியை கேரளாவுக்கு கொண்டு செல்ல ஆயத்தம் ஆகிறார். அதே போல ராமானுஜர் மற்றும் பல மகான்கள் எழுதிய எழுத்துக்கள், வேத குறிப்புகள் ஓலைச்சுவடி வடிவாக இருந்ததை வேதாந்த தேசிகர் கஷ்டப்பட்டு பிணக்குவியல் நடுவில் பிணத்தோடு பிணமாக ஓலைச்சுவடிகளோடு படுத்து தானும் செத்து விட்டதாக நடித்து வேற நாட்டிற்கு போய் அந்த ஓலைச்சுவடிகளை காப்பாற்றினார். விஜயநகர பேரரசின் உதவியோடு இந்த அந்நியர்களை வீழ்த்தி கோவில் திறக்கப்பட்டது. ரங்கநாதன் முன்னே உள்ள கச்சுவரும் இடிக்கப்பட்டது. 40 ஆண்டுகள் கோவில் மூடி இருந்த நிலையில தான் 40 ஆண்டுகள் பின் உற்சவ மூர்த்தி திருப்பதி கோவிலில் இருந்து விழா கோலமாக srirangam கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. இது என்னவோ சும்மா வரலாறு அப்படின்னு வடை சொல்ற வேலையே இல்லை. குரு பரம்பரை, கோவில் ஒழுகு என வரலாற்று ஆய்வு குறிப்புகள் என எல்லாவற்றிலும் இதை பற்றி விரிவாக எழுதியிருக்காங்க. அதிலிருந்து தான் நாங்க இந்த தகவலை உங்களுக்கு தரோம். இப்பேற்பட்ட பாதிப்புகளில் இருந்துதான் சனாதனம் மீண்டு வந்துள்ளது. சுல்தான்கள், துருக்கியர்கள், அரேபியர்கள், முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள் போன்ற பலர் ஒழிக்க முயன்றனர். எந்த பாதிப்பு வந்தாலும் அதிலிருந்து மீள்வதுதான் இந்து மதத்தின் தனித்துவம். எகிப்து நாடு, பாரசீகம் எனப்படும் ஈரான் நாடு அவர்களின் தனிமதம் மற்றும் கலாச்சாரத்தை பின்பற்றி வந்தாங்க. அங்கேயும் இதே போல படையெடுப்பு நடந்துச்சு. தற்போது அங்க எந்த நிலை இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஊரின் மதம் மற்றும் கலாச்சாரம் என்ன ஆனது என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. இந்த பதிவோடு கடைசியா ஒரு விஷயத்த நான் இங்க சொல்றேன். கோவில்களில் உள்ள செல்வங்களை கொள்ளையடிக்க, அதாவது பொருளாதார நோக்கத்திற்காக தான் இந்த கோவில்களை கொள்ளையடித்தார்கள் என இடதுசாரி வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுறாங்க. ஆனால் மன்னர்களுடைய கோர்ட் போயட்ஸ் எனப்படும் மன்னர்களின் பிரத்யேக வரலாற்று ஆய்வாளர்கள் அல்பருனி, பரிஸ்டா போன்றோர்கள் எழுதியது என்னவென்றால், இந்த மன்னர்கள் கோவில்களின் சிலையை ஒழிக்கவும் இந்து மதத்தை ஒழிக்கவும் தான் இவ்வாறு செய்தார்கள் என தெளிவாக எழுதி இருக்காங்க. எப்பேற்பட்ட தாக்குதல் வந்தாலும் இந்து மதம் மீளும். காரணம் அதுதான் இந்து மதத்தின் தனித்துவம். நன்றி.